நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு எந்தெந்த பகுதிகளுக்கு பொருந்தும் அப்படிங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக 18.12.2023 தேதியான திங்கட்கிழமை அன்று தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேக வெடிப்பு காரணமாக இந்த மாவட்டங்களில் விடாது அடைமழை பெய்து வருகிறது. சாலை முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து மக்களின் இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இந்த விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொடர் கனமழை காரணமாக டிசம்பர் 18ஆம் தேதியான திங்கட்கிழமை அன்று 6 மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கும் ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த மழையானது தொடரும் பட்சத்தில் மற்ற மாவட்டங்களிலும் விடுமுறைக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.